அயலி சீரியலில் ரித்திகாவை கையும் களவுமா சிவாவும் அயலியும் பிடிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உதய பெருமாளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் வச்சுருக்காங்க. அயலி, சிவா, இந்திராணி, கபிலன் எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா கட்சிக்காரங்க, தொண்டர்கள் இப்படி நிறைய கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டத்தையெல்லாம் தாண்டிக்கிட்டு சித்தப்பாவை பார்க்கணுன்னு சொல்லி இந்திராணி உள்ளே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இன்ஸ்பெக்டர் ரொம்பவே திமிரா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் யார் இவங்களை வந்து பார்க்குறக்கு, இவர் பண்ணின அயோக்கியத்தனத்துக்கு இன்னைக்கு இவர் வேறு நீங்கள் வந்து பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்கா, முதல்ல மரியாதையாக வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, நான் யார் தெரியுமா, ஹரம் பத்திரிக்கையை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா, நீங்கள் பண்ணின காரியத்தை நான் பப்ளிசிட்டி பண்ணுனா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்திராணி கேட்குறாங்க. இதை பாருங்க மேடம், நான் சொல்கிற விதத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கேட்டுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்எல்ஏவை கைதாக்கியிருக்காரு, அதுக்கு ஆதாரமும் இருக்குது. எம்எல்ஏவோட பையன் இளங்கோ தான் கேஸை கொடுத்துருக்காரு மேடம். தயவுசெய்து இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு இங்கே யாரையும் உங்களை பார்க்க வராதிங்க, எது பேசுகிறதா இருந்தாலும் கோர்ட்டில் பேசிக்கோங்கங்கிறாங்க. அப்போது அயலி யோசிச்சு பார்த்துட்டு உதய பெருமாள் கிட்ட போய் என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. நடந்த விவரத்தை உதய பெருமாள் சொல்கிறாங்க. நான் முதல்ல கோவப்பட்டேன், அதுக்கப்புறமா அவரை சமாதானம் பண்ணுறதுக்காகத்தான் நான் அவங்க வீட்டுக்கு போனேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, நான் நேராக வீட்டுக்கு வந்துட்டேங்கிறாங்க உதய பெருமாள். இதுக்கு இடையில வேறு யாரோ அவங்களுக்கு எதிரி இருந்திருக்காங்க, உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தப்பும் பழியும் சொல்கிறதுக்கு உங்களை இப்போ அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, என்ன நடந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இவங்க வெளியே வந்தாங்கன்னா மக்கள் சும்மா விட மாட்டாங்க. அவங்க இருக்கிற கோவத்தில் நிச்சயமாக கட்சிக்காரங்க உதய பெருமாளை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க ஜெயிலுக்குள்ளே இருக்கிறதே பாதுகாப்பு. நல்லா யோசிச்சு பாருங்கன்னு சொல்லவும் இந்திராணி, கபிலன் இவங்க எல்லாருமே யோசிச்சு பார்த்துட்டு சரி, அவர் இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளேயே யார் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்தாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அயலி. இது கேட்ட சிவாவும், ஆமா அயலி, நீ யோசிச்சு சொன்னது சரிதான், சரி நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாங்கிறாங்க. அப்போ இந்திராணி, கபிலன் ரெண்டு பேரும் சரி வாங்க நம்ம வக்கீலை பார்க்க போகலாங்கிறாங்க. இல்லைங்க, நீ எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நாங்கள் அதை முடிச்சுட்டு வரோம், நீங்கள் வேணால் போய் வக்கீலை பார்த்து பேசுங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ கபிலன் இந்திராணி ரெண்டு பேரும் காரில் வரும்போது கபிலனுக்கு வர்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
என்னடா?
கபிலா, அவங்க அப்பாவை தூக்கி ஜெயிலுக்குள்ளே வச்சுட்டாங்கன்னு சொல்லி வருத்தமாக இருக்கியா, எனக்கு என்ன செஞ்சாலும் சரி அந்த பென்ட்ரைவ் கண்டிப்பாக வேணுண்டாங்கிறாங்க. ஐயோ, பென்ட்ரைவ்னால தான் பிரச்சனையாகவே இருக்குது. ஆனால் அந்த பென்ட்ரைவ் வேணும் வேணும்னு இவன் வேற நம்மளை போட்டு வதையாக வதைக்கிறான். ஆனால் அந்த பென்ட்ரைவ் எங்கே இருக்குன்னு தெரியல, யாருக்கும் தெரியாமல் அப்பா அந்த பென்ட்ரைவ் எடுத்துகிட்டு போய் எம்எல்ஏ கிட்ட கொடுத்துருக்காரு. அமைச்சரும் அதை வாங்கி பார்த்துட்டு அது வெறும் சினிமா பாட்டுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அப்பாவையும் திட்டிருக்காங்க. இப்போ ஜெயிலுக்குள்ளேயும் பிடிச்சி போட்டாங்க. ஆனால் அமைச்சரை கொன்னது யாராக இருக்கும் ஒன்றும் புரியலையே, ஒருவேளை வர்மாவாக தான் இருக்குமா அப்படின்னு கபிலனுக்கு சந்தேகமாக இருக்குது. ஏதோ ஒரு யோசனையில் வரும்போது இந்திராணி கேட்குறாங்க, என்னடா கபிலா அப்பாவை ஜெயிலில் வச்சுட்டாங்களேன்னு வருத்தப்படுறியா, நீ ஒன்றும் வருத்தப்படாதடா, நம்ம வக்கீல்கிட்ட பேசி எப்படியாவது அப்பாவை ஜாமீனில் எடுத்துடலான்னு பேசிக்கிட்டு வராங்க. கபிலா என்ன அப்போ இருந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, ஏன் யோசிச்சுட்டே வர்ற, எடு அப்படிங்கிறாங்க இந்திராணி. அக்கா அது என்னோட கிளைண்ட்டு தான், நான் இப்போ இருக்கிற டென்ஷனில் அதை எடுக்கலக்கான்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இந்திராணியும் அடடா அப்பா நினச்சி எப்படி வருத்தப்படுறேன் அப்படின்னு பார்த்துட்டு வராங்க. சிவா அயலி ரெண்டு பேரும் விஜயகுமார் சார் போய் பார்க்குறாங்க. சார், இந்த கேஸை நாங்களே எடுத்து நடத்துகிறோம் சார், அப்போ ஒரு தடவை இந்த கேஸை தானே நாங்கள் எடுத்து நடத்தினோம்ல, நாங்கள் இதில் ஜெயிச்சு தானே வந்தோம், இதையும் அதே மாதிரி நாங்கள் எடுத்து செய்கிறோம் சார், எங்களை நம்பி நீங்கள் இந்த கேஸை எங்ககிட்ட ஒப்படைக்கலான்னு கேட்குறாங்க சிவாவும் அயலியும். உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, சரி நான் மேலதிகாரிகிட்ட பேசுகிறேன்னு சொல்லி விஜய்குமார் மேலதிகாரிகிட்ட எங்கள் டீம் கிட்ட இந்த கேஸை ஒப்படைங்க, அவங்க பார்த்துக்குவாங்கங்கிறாங்க. அவங்களும் பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் ரெண்டு பேர்த்த நம்பித்தான் நான் இந்த கேஸை ஒப்படைக்கிறேன், நீங்கள் கவனமாக செய்யணுங்கிறாங்க. சரி இதுக்கு முன்னாடி எங்ககிட்ட கொடுத்துருக்கீங்கல்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் சார்ங்கிறாங்க அயலியும் சிவாவும். சார் எங்களை நம்பி கொடுத்த கேஸ் இது வரைக்கும் ஃபெயில் ஆகலையில, இந்த தடவையும் நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோங்கிறாங்க சிவா. சரி அப்படின்னா இப்போவே உங்கள் விசாரணையை ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க விஜய்குமார். இதை கேட்டதும் அயலியும் சிவாவும் சரி சரி இந்த நிமிஷம் இந்த நொடியிலேருந்து நாங்கள் இந்த கேஸ் எடுத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. செல்வநாயகி உதய பெருமாளை பிடிச்சி உள்ளே வச்சுட்டாங்களேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. ரித்திகா ஆறுதல் சொல்கிறாங்க, இதை பாருங்கத்த, நீங்கள் ஒன்றும் அழாதீங்கத்த, மாமா தான் எந்த தப்பும் பண்ணலையில, கண்டிப்பாக அவங்க வந்துடுவாங்க. அதான் இந்திராணி அண்ணி போயிருக்காங்க, என் புருஷ கபிலனும் போயிருக்காருல, அவங்க கூட்டிகிட்டு வந்துடுவாங்க தே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க. இல்லடி அவருக்கு ஜெயிலெல்லாம் இருந்து பழக்கமே இல்லை, ஆனால் அவரை தூக்கி உள்ள வச்சுட்டாங்களேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் இனிமேல் எங்கே வெளியில் போனாலும் வேலை பார்த்தாலும் எல்லா இடத்துலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தவர்னு தானே கேவலமாக பேசுவாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் நாலா பக்கம் அவர் எப்படி தான் தலை காட்டுவார், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தவர்னு ரொம்ப கேவலமாக பேசுவாங்களேன்னு அழுகும்போது இங்கே பாருங்க தே, அவர் பேரில் எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சுட்டா அதுக்கப்புறம் மாமாவை எதுக்கு எல்லாரும் தப்பு சொல்ல போகிறாங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுங்க தே. அத்தை இதெல்லாம் பெரிய குடும்பத்தில் சகஜம், இதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, சர்வசாதாரணமான விஷயம்னு சொல்லி ரித்திகா ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது செல்வநாயகி கண்ணீர் தொடச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ ரவி யோசிக்கிறாரு, என்னங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க, இங்கே என்ன நடந்துட்டு இருக்குது, நீங்கள் என்னமோ கணக்கு போடுற மாதிரி போட்டுட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அடியே நீங்கள் நடந்த விஷயங்களை தான் பார்த்துட்டு இருக்கீங்க, இனிமேல் நடக்க போகிற விஷயத்தை யாராவது யோசிச்சிங்களான்னு கேட்கும்போது அப்போ என்னன்னு கேட்குறாங்க செல்வநாயகி ரித்திகா எல்லாரும். ரவி ரித்திகா கிட்ட வந்து கேட்குறாங்க, இரு நான் யார்கிட்ட கேட்கணுமோ அவங்க கிட்ட கேட்டுக்கிறேன்னு சொல்லி ரவி ரித்திகா கிட்ட வந்து, ஆமாம் என்ன ரித்திகா சிஸ்டர், மாமா இப்போ ஜெயிலுக்குள்ளே இருக்காங்க, அவங்க ஒரு சேர்மேன், அவங்க போட வேண்டிய கையெழுத்தெல்லாம் அடுத்தது இந்திராணி அன்னைக்கு தானே போகும். அட இதை போய் எதுக்கு ரித்திகா கிட்ட கேட்குறீங்க, என்கிட்டயே கேட்டிருக்கலாமல்ல. சேனலோட பொறுப்பாளர் ரெண்டு பேருமே இந்திராணி அக்காவும் சித்தப்பாவும் தான். சித்தப்பா ஜெயிலுக்குள்ளே இருக்கிறதுனால கண்டிப்பாக அது அக்காவுக்கு தான் போகும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க தேனு. இதை கேட்டது என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க, நானே அவர் ஜெயிலுக்குள்ளே இருக்காரேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கேன், நீங்கள் என்னடானா சேனலை பற்றியும் அதனோட சிஇஓ போஸ்ட் பற்றியும் பேசிட்டு இருக்கீங்களாங்கிறாங்க செல்வநாயகி. ரித்திகாவுக்கு அப்போ தான் மண்டையில் இன்னொன்று வரைக்குது, வாரிசுதாரரான கபிலனுக்கு வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். மோனிகா நடத்திக்கிட்டு இருக்கிற சேனலுக்கு நான் சியோவாவும், இங்கே இந்திராணி நடத்திட்டு இருக்கிற சேனலுக்கு என் புருஷன் கபிலன் சியோவாவும் இருந்தால் நல்லா இருக்குமில்லன்னு யோசிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் கூடி நின்று பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக அயலி சிவா ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வராங்க. வரும்போது ரித்திகா ஏதோ யோசனையிலேயே இருக்காங்க. அப்போ அயலி கண்டுபிடிச்சிடுறாங்க, அங்கே பாத்தியா சிவா, இவ ஏதோ யோசனையில இருக்கா, கண்டிப்பா அந்த பென்ட்ரைவு இவகிட்ட தான் இருக்கணுங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணலாம் அயலி நீ சொல்லுங்கிறாங்க. சரி வாங்க ஒரு சின்ன விளையாட்டு விளையாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயலியும் சிவாவும் ரித்திகா காது போற கேட்குற மாதிரி பேசிக்கிறாங்க. ஆமா அந்த பென்ட்ரைவு நம்ம கிட்ட தான் இருக்கு, அப்படி இருக்கும்போது எதுக்காக உதய பெருமாள் அங்கிளுக்கு சந்தேகப்பட்டாங்கிறாங்க. அப்போ ரித்திகாவுக்கு தோணுதோ, ஐயோ என்னது பென்ட்ரைவு இவங்க கிட்ட இருக்கா, அப்ப நம்ம எடுத்து கொடுத்த பென்ட்ரைவு என்னவா இருக்கும், மாமா அரசியல்வாதி கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி இந்த மோனிகா கிட்ட நம்ம மாட்டிக்குவோமே, கண்டிப்பா அதுவும் ஏதோ சினிமா பாட்டு அப்படி இப்படின்னு இருந்தா இந்த மோனிகா நம்மளை தொலைச்சிடுவா. இவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் பென்ட்ரைவ் இருக்கிறதா வேற சொல்றாங்க, ஒருவேளை நமக்கு முன்னாடியே போய் அந்த பென்ட்ரைவை இவங்க எடுத்து வச்சுக்கிட்டாங்களா, சரி இன்னும் என்னெல்லாம் பேசுறாங்கன்னு காது கொடுத்து கேட்கறாங்க ரித்திகா. சிவா அயலி ரெண்டு பேருமே அந்த பென்ட்ரைவ் இவங்க கையில பாதுகாப்பா இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற ரித்திகா அடுத்து என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கும்போது அப்போ அயலியும் சிவாவும் சொல்கிறாங்க, நம்ம உதய பெருமாளை காப்பாற்றணும்னா இந்த பென்ட்ரைவ் வச்சு தான் காப்பாற்றணும், முழு ஆதாரம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்கள வெளியே விட்டுருவாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட ரித்திகா, உதய பெருமாள் வெளியே வந்துட்டாருன்னா அந்த சிஓ போஸ்ட்டு நம்ம புருஷனுக்கு கிடைக்காம போயிடும், இந்த பக்கம் மோனிகா கிட்டையும் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பதவி கிடைக்காம போயிடும், என்ன செய்யலாம், சரி மோனிகாவையே கூப்பிட்டு கேட்டலாம் அப்படின்னு சொல்லி ரித்திகா மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் கொடுத்த பென்ட்ரைவு உங்ககிட்ட தானே இருக்குதுங்கிறாங்க. ஆமாம், நீ தானே எடுத்துகிட்டு வந்து கொடுத்த, அது என்கிட்ட தான் இருக்குது, இப்போ அதுக்கு என்னங்கிறாங்க மோனிகா. ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு சந்தேகத்தில் தான் கேட்டேன் அப்படின்னு ரித்திகா பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் திரும்பி பார்த்தா அயலியும் சிவாவும் நிற்கிறாங்க. அவங்கள பார்த்தது இவங்களுக்கு அப்படியே கருக்குங்குது. ஐயோ நம்ம பேசுனதெல்லாம் இப்போ கேட்டிருப்பாளா அப்படின்னு பார்த்துட்டே இந்த ரித்திகா பரவாயில்ல கேட்டால் கேட்டுட்டு போறா, இவன் நம்மளை என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரித்திகா அசால்ட்டாக இருக்காங்க. அயலி வந்து யார்கிட்ட பேசினேன்னு கேட்குறாங்க.
அப்பா
ஏன் உங்ககிட்ட சொல்லணுமா, அப்படி சொல்லணுங்கிற அவசியம் கிடையாதுங்கிறாங்க. நீ மோனிகா கிட்ட தான் பேசினியா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் நான் பேசினேன், அவங்க என்னோட பாஸ், நான் பேசுவேன், உனக்கு என்ன அதை பற்றின்னு கேட்குறாங்க ரித்திகா.
அப்பா
அந்த பென்ட்ரைவை எடுத்து நீ தான் மோனிகா கிட்ட கொடுத்தியாங்கிறாங்க. அப்போ ரித்திகா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நானும் அவங்க கிட்ட எதையும் கொடுக்கலைங்கிறாங்க. ஓங்கி பலார்னு கன்னத்தில் ஒரு அறை விடுறாங்க அயலி. ஏ இப்போ என்ன எதுக்குடி அடிச்ச அப்படின்னு ரித்திகா கேட்குறாங்க. ஆமாம், நீ அண்ணியோட ரூமில் போய் அந்த பென்ட்ரைவை திருடினேன்னு எனக்கு நல்லா தெரியும், ஒழுங்கு மரியாதையாக அந்த பென்ட்ரைவை கொடுத்துருன்னு கேட்குறாங்க. அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இல்லை இல்லை அந்த பென்ட்ரைவு அங்கே தான் இருக்கணும், யார் கேட்டாலும் நான் தரமாட்டேன், அதனால எவ்வளோ பிரச்சனை வந்தது, ஆனால் மோனிகா கிட்ட இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததா அப்படின்னு நியாயத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட அயலிக்கு சரியான கோவம் வருது. இந்திராணி வந்துடுறாங்க. இந்திராணி வந்ததும் எனக்கு அப்பவும் தெரியும் இவ தான் என் ரூமில் போய் அந்த பென்ட்ரைவை எடுத்திருப்பான்னு, இதுக்கப்புறமும் இனிமேல் இந்த ரித்திகா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்போ செல்வநாயகி வந்து பார்க்குறாங்க, அடி பாவி என்னையே வச்சு இப்படி கேம் விளையாடிட்டிய, மோனிகா கையில் எடுத்து கொடுத்துட்டு இப்போ என் புருஷனால உள்ள இருக்காரு, நீ உண்மையை சொல்லாமல் எப்படியெல்லாம் மழுப்பிட்ட, இப்போ பாதிக்கப்பட்டிருக்கிறது என் புருஷன் தான், எப்படி அவங்கள காப்பாற்றி கொண்டு வரதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி செல்வநாயகி அவர் பக்கம் அழுதுட்டு இருக்காங்க.
இதனால இதை பாரு.
ரித்திகா நீ அந்த பென்ட்ரைவை கொண்டு வராமல் நீ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்காக அது வெளியில போங்கிறாங்க. அப்போ கபிலன் வந்து அக்கா என்னக்கா இது இப்படி ஏக்கா சொல்றீங்கிறாங்க.
டேய்
கபிலா உன் பொண்டாட்டி என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா தெரியுமா, என் ரூம்ல பூந்து நான் வச்சிருந்த பென்ட்ரைவை எடுத்து மோனிகா கிட்ட கொடுத்துருக்காடாங்கிறாங்க. இதை கேட்டதும் கபிலனுக்கு சரியான ஆத்திரம் கோவம் வருது.
ரித்திகா
அக்காவோட ரூமுக்கு போய் அந்த பென்ட்ரைவை நீ தான் எடுத்துக்கொண்டு கொடுத்தியான்னு கேட்குறாங்க. அப்போ செல்வநாயகி வந்து சப்போர்ட் பண்றாங்க. இல்லடா அவள் அந்த பென்ட்ரைவ் தான் எடுத்துக்கணும்னு என்னால் இருக்கா என்ன, அவளுக்கும் மோனிகாவுக்கும் 1000 விஷயங்கள் இருக்கும், அதை பற்றி ஏதாவது கூட ஒரு பென்ட்ரைவ் வச்சிருந்து கொடுத்துருக்கலாம், ஆனால் நீ ஏன்டா அவளை போய் இப்படியெல்லாம் சந்தேகப்படுற, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லாத உங்கள் அப்பா சொல்கிறாரு. அவரும் போய் அந்த பென்ட்ரைவை எடுத்து கொடுத்து பார்த்தா அது வெறும் சினிமா பாட்டுன்னு தானே சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பென்ட்ரைவ்லையும் இது இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி செல்வநாயகி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் கேட்ட அயலுக்கும் சிவாவுக்கும் சரியான கடுப்பாகுது. ரித்திகாவை தவிர அந்த பென்ட்ரைவ் எங்கேயும் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது அதிரடியாக மோனிகாவோட ஆஃபீஸ்லேயே நம்ம போய் இறங்க வேண்டியதான்னு சொல்லி அயலியும் சிவாவும் மோனிகாவோட ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. அங்கே மோனிகா இவங்க ரெண்டு பேர்த்தையும் எதிர்பார்க்கல. அதுக்கு முன்னாடியே செழியன் அந்த பென்ட்ரைவை எடுத்து பாதுகாப்பாக பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்க. மோனிகா வச்ச பென்ட்ரைவை காணுமேனு அவங்க ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கும்போது செழியன் திரும்பவும் கொண்டு வந்து அயலுக்கிட்டையும் சிவாக்கிட்டையும் இந்தாங்க பாதுகாப்பாக பத்திரமா வச்சுக்கோங்க, மாமாவை திருப்பி கூட்டிக்கிட்டு வர வழியை பாருங்கன்னு சொல்லி அந்த பென்ட்ரைவை கொடுத்துட்டு போறாங்க. அப்பாடா இப்போ கூட நம்மளுக்கு செழியன் தான் உதவி இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்திராணி கிட்ட வந்து சொல்றாங்க. இந்திராணிக்கு செழியன் மேல தனி மரியாதை வருது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.